நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
ஒரு பொறுக்கி கோயில் நிலத்தை அபகரித்து தன் வீடை கட்டினவன், ஆள் கடத்தல், கொள்ளை, பல வழக்குகள் உள்ள ஒரு நபர் தாங்க இந்த ஞானசேகரன். அவர் யாருன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தான்னு பார்த்தீங்களா, அவன் தாங்க. பல பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு துன்புறுத்தல் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு அவன் கொள்ளடிச்ச பணத்தை வந்து திமுகவில் இருக்கிற சில அமைச்சர்களுக்கு பின்னாடி இருந்து அந்த கட்சிக்காக செலவு செய்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வுக்கு நம்ம கமிஷனர் என்ன சொல்றாருன்னா வந்து அந்த நேரத்தில் அவருடைய மொபைல் ஃப்ளைட் மோட்ல இருந்ததா இல்லை கமிஷனரே ஃப்ளைட் மோட்ல போயிட்டாரான்னு வந்து மக்களுடைய கேள்வி. இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆளை வந்து மேடையில் வந்து ஒரு மரியாதைக்குள்ள ஒரு பதவி சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு, என் தம்பி என் தம்பின்னு வந்து பேசுறாரு. எப்படிங்க இவர் வந்து பேசுவார்? உண்மையுமே எனக்கு அதிர்ச்சியா இருக்குதுங்க. கோர்ட்டே வந்து கண்டனம் தெரிவித்து காரி துப்பி இருக்கிறாங்க. அந்த வழக்கை வந்து 3 பெண் ஐபிஎஸ் கிட்ட வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க உண்மை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்பேற்பட்ட ஒரு பொறுக்கி ரவுடிக்கு வந்து அப்பாவு என் தம்பின்னு வந்து சொல்லலாமா? இன்னைக்கு சட்டமன்றத்தில் என்னடானா வந்து முதலமைச்சர் சொல்றாரு அவர் திமுக ஆளு கிடையாது, திமுகவின் அனுதாபின்னு வந்து சொல்றாரு. அப்ப இத்தனை நாள் தெரியாது, ஆனா முதலமைச்சருக்கு அவரை பத்தி தெரிஞ்சிருக்குது. பல வழக்குகள் உள்ள ஒரு நபர் எப்படிங்க போலீஸ் கண்காணிக்காம விட்டாங்க? ஆச்சரியமா இருக்குது. இதை தான் என் மாநில தலைவரும் கேட்டாரு. இன்னைக்கு மேடையில் என்னடான்னா பகிரங்கமா வந்து ஒத்துக்கிறாரு என் தம்பின்னு சொல்லி. அப்ப இந்த மாதிரி வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பு இருக்கிறவங்க தான் இந்த திமுக அரசு பாதுகாப்பா இருக்குதா? அதனாலதான் இங்க வந்து போதை கலாச்சாரம் அதிகரிக்குது, கொள்ளை சமாச்சாரம் அதிகரிக்குதா? இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த அரசாங்கம் வந்து முட்டு கொடுக்குதான்னு வந்து எனக்கு தெரியல. மக்கள் சிந்திக்கணும். ஒருத்தர் கனிம வளத்துக்கு எதிராக வந்து போராடினார், காவல்துறையில வந்து புகார் அளித்தாரு, மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்தாரு, அந்த துறை கிட்ட போய் புகார் கொடுத்தாரு. ஆனா திடீர்னு பார்த்தா லாரி ஏற்றி அவர் இறந்து போயிடுறாரு. அந்த டிரைவர் அரெஸ்ட் பண்றாங்க. மக்கள் சந்தேகப்படுறாங்க, இது ப்ரீ பிளான் மர்டரா? இன்னைக்கு ஒரு மணல் கொள்ளைக்கு வந்து யாராவது எதிராக புகார் பண்ணாவே அரசு அதிகாரிகள் வந்து காரை ஏற்றி கொன்னவங்க வேற யாரும் இல்லை, இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த புகாரை எடுத்துதான் இந்நேரம் ஒரு உயிரை காப்பாத்திருக்கலாம். அவர் யாருக்காக போராடினாரு? கனிம வளம் கொள்ளடிக்கிறவங்க கிட்ட இருந்து வந்து நம்ம நாட்டை காக்கிறதுக்காக தான் போராடினாரு. ஆனா அப்பேற்பட்டவருக்கு வந்து நம்ம ஜவாஹிருல்லா எம்எல்ஏ சொல்றாரு, அந்த குடும்பத்துக்கு ஒரு 25 லட்சமோ ஒரு அரசு வேலை கொடுக்கணும்னு சொல்லி. யார் யா அவங்க கிட்ட கேட்டாங்க? யோ, அவர் செத்ததுக்கு ஒரு நியாயத்தை கேட்கிறோம் ஐயா, ஒரு நீதியை கேட்கிறோம். இதற்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு வந்து கேட்கிறேன். இதுக்கு ஒரு சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி மக்கள் கேட்கறாங்க. அப்ப ஜவாஹிருல்லாவுக்கு நல்லா தெரியுது இந்த மரணத்துக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்களான்னு எனக்கு வந்து சந்தேகம் வருது. தயவு செய்து இந்த தமிழக அரசாங்கத்தை வேண்டி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி ரவுடிங்க கொலை கொள்ளை கற்பழிப்பு இருக்கிறவங்களாம் வந்து நீங்களா முட்டு கொடுக்காதீங்க. அப்பாவு சார், யார் அந்த சார்? சார் உங்க தம்பிக்கிட்ட கேட்டு சொல்லுங்க சார், அந்த சார் யாருன்னு சொல்லி. எந்த அமைச்சர் சார், எந்த எம்எல்ஏ சார், எந்த அரசு அதிகாரி சார்? இதை சொல்லிட்டா உங்கள் ஆட்சி கவுந்துரும்னு சொல்லி அச்சமான வந்து எனக்கு தெரியல. மக்களே சிந்திங்க. தமிழ்நாட்டு வந்து இன்னைக்கு என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம்னு சொல்கிறார் நம்ம முதலமைச்சர். இன்னைக்கு ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம தான் முதன்மையாக இருக்கிறோம்னு சொல்கிறோம். ஆனால் இதை மட்டும் அவர் சொல்ல மாட்டேன்றாரு. டாஸ்மார்க்கில் நம்ம முதல்ல இருக்கிறோம், கற்பழிப்பில் நம்ம முதல்ல இருக்கிறோம், போதையில் நம்ம முதல்ல இருக்கிறோம், கொலை கொள்ளை இதில் எல்லாத்தையும் நம்ம முதல்ல இருக்கிற மாநிலம் இந்த தமிழகம் வந்து ஏன் முதலமைச்சர் சொல்ல மாட்டேன்றாரு? முதலமைச்சரே நடவடிக்கை எடுப்பீர்களா? மக்களுடைய எதிர்பார்ப்பு இதுதான்.